இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏன்ஷியன்ட் காலத்தில் அந்த பொண்ணு வந்து இறந்துச்சுல, வோல்கான்ற பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு இறந்தப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த சோல் எல்லாம் வந்து தனித்தனியாக இதாகும் போது ஒரு சோல் மட்டும் பிரிஞ்சு மேகத்து நடுவில் வந்துச்சு. நம்ம கூட என்ன நினைச்சோம் அப்படின்னா அது எங்கேயோ வானத்துக்கு போக போகுதுன்னு நினைச்சோம். பட் அங்கே கூடி டிராவல் ஆகி நேராக வந்து இப்போ உள்ள காலத்துக்கு வருது, அதாவது இந்த நவீன யுகத்துக்கு வருது. ஸோ வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அழகா காட்டுறாங்க. மொதல் எடுத்தோடனே அந்த பின்னை தான் காட்டுறாங்க. ஸோ அந்த பின்னை வந்துட்டு தலையில சொருகி அழகான பொண்ணை ஒன்று காட்டுறாங்க, சும்மா அப்படியே அற்புதமாக. ஸோ என்ன நடந்துச்சு ஒன்றும் புரியல, இல்ல போக போக உங்களுக்கே புரியும். டக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதை எடுத்து போடுறாங்க டேபிள். அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு பொண்ணு, இல்ல நான் இதை ஆர்டர் பண்ணவே இல்லை, இங்க பாருமா என்னுடைய இதுக்கு பாருக்கு வரக்கூடிய முதல் கஸ்டமருக்கு இந்த பீஃபை நான் ஃப்ரீயா தான் தருவேன், இதுக்கு காசெல்லாம் தேவையில்லை, ஸோ இப்போ சொல்ல உன்னோட ஆர்டர் என்னன்னு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ இந்த கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டா இந்த லேடி வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய வோல்கா தான். ஸோ அவங்களுடைய இன்னொரு பிறவி இது. ஸோ இதுக்கப்புறம் போக போக நிறைய விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க. அப்படியே வந்துட்டு அந்த பொண்ணுக்காக ஃப்ரிட்ஜ்ல இருந்து சரக்குலாம் எடுத்து கொடுக்குறாங்க. அப்படியே ஊத்தி கொடுத்துட்டு அப்படியே நோட் பண்றாங்க. இவருடைய கண்ணு சிகப்பா இருக்கா, அழுது இருக்கா, இவளுடைய உதட்டுல லிப்டிக் இல்ல அழிஞ்சிருக்குது, ட்ரெஸ்ஸுக்கு மேல சொட்டர் போட்டிருக்கா, ஸோ குளிர் அதிகமா இருக்குது, ரெண்டாவது பட்சம் சரக்கு அடிக்காம கையில வச்சுட்டு கையெல்லாம் நடுங்குது. ஓகே அப்ப இன்னைக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. ஒன்னும் குழப்பம்லாம் இல்ல. இவங்க வந்து போன யுகத்துல அந்த செஞ்சுரியில என்ன பண்ணாங்க அப்படின்னா ட்ரீம் கேச்சரா இருந்திருப்பாங்கல்ல, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடியவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக அவங்களுடைய கனவுகள் மூலமா போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. இந்த பொண்ணை பார்க்கவுமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சோன்னே தான் சொல்றாங்க, ஆ இன்னைக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன் இன்னைக்கான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணுட்டு வந்து என்னம்மா எதுவும் பிரச்சனையா, உன் மூஞ்சில ஏதோ ஒரு பயம் தெரியுது சொல்லுமா அப்படின்றப்ப அந்த பொண்ணு ஒன்னும் இல்லைங்க, பெருசா ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்குது. இவங்களும் விடாம சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்கிறப்ப அந்த பொண்ணு அப்படியே சொல்ல வருது. டப்புன்னு ஒன்னும் இல்லைங்க, என்னுடைய வேலையில ஒரு சின்ன பிரச்சனை அவ்வளவுதாங்க, ஒன்னும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை சரியா போயிடும் அப்படின்னே நல்லா போச்சு போ, சரி இது வரைக்கும் குடிச்சதுக்கு பே பண்ணிட்டு கிளம்புமா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே பாத்தீங்க அப்படின்னா அங்க உள்ள மேல வந்து அந்த ஸ்க்ரோல் கட்டுறாங்க பாத்தீங்களா, நம்பர் ஓடுதுன்னு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒண்ணு இல்ல, இத்தனை பேருடைய பிரச்சனையை அவங்க தீர்த்து வச்சிருக்காங்க இது வரைக்கும். இவங்க மொத்தமா தீர்க்க வேண்டியது ஒரு லட்சம் பேருடைய பிரச்சனையை. சோ அதைத்தான் வந்து அந்த போர்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே நம்மளுடைய ஓல்சி வந்துட்டு சார் என்ன வாழ்க்கை இது, இப்படி ஒரு லட்சம் பேரோட பிரச்சனை தீர்த்து வைக்கிறேன்றாங்க, இது ஒன்னும் சாதாரணம் இல்ல போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட இன்னொருத்தர் இருக்காரு. சோ இவரை பத்தி நான் தெளிவா அப்புறமே போக போக எக்ஸ்பிளைன் பண்றேன். இவர் வந்து இவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பர் மாதிரி, ஓகேவா. இந்த மனுஷன் பாத்தீங்க அப்படின்னா கண்ணாடி போட்டுட்டு வெங்காயம் உரிக்கிறாரு. ஏன் அப்படின்னா கண்ணி எரியக்கூடாதுன்னு. இவர் பேர் வந்து குய்பன்ஜின். இவர் நீ சாகணும்னு முடிவு பண்ண, ஆனா எதுக்காக அந்த மரத்தை போய் போய் தேர்ந்தெடுத்த, ஊருக்குள்ள எவ்வளவோ மரம் இருக்கு, அதுல எதுலயாவது செத்துருக்க கூடாதா, இப்படி அந்த மரத்தை செலக்ட் பண்ணி இப்படி சிக்கிக்கிட்டியே அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, உடனே இவங்களும் என்ன குய்பன்ஜிங் உனக்கு ஏதாவது பிரச்சனையா அதுல என் கூட இருக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா கேட்கவும், ஆ அதெல்லாம் இல்லையே அப்படின்றாரு. உடனே அவர் வந்துட்டு என் நிலைமையை பாரு, நான் வந்து அழகா கோஸ்ட பிடிச்சிக்கிட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருந்தேன் பில்சா மாத்திக்கிட்டு, இப்ப என்னடா இங்க உட்காந்து வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேமா கண்ணாடியை கழட்டுறாரு. அவங்களும் வந்துட்டு எனக்கு மட்டும் என்ன தெரியும், சூசைட் பண்ணா இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு அவங்க ஒரு பக்கம் புலம்புறாங்க. இப்ப நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்றாங்க. நம்ம வேணா நம்மளுடைய பிசினஸ் ட்ரிக்கை வேற மாதிரி கொண்டு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு என்னமா பண்ண போறேன், இப்பதான் எல்லாமே ஆன்லைன் மயமாயிருச்சே, பேசாம நம்மள ஒரு யூடியூப் சேனல் தனியா ஆரம்பிச்சிடலாமே அப்படின்றாங்க. அந்த யூடியூப் சேனலா என்னமா சொல்ற அப்படின்றப்ப, இங்க பாரு, இங்க இருக்கிற முக்காவாசி பேர் வீசாட்ல இருக்காங்க, யூடியூப்ல எல்லாம் வீடியோ பாக்குறாங்க, இப்பெல்லாம் யூடியூப்ல தான் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. சோ நம்ம அந்த ட்ரிக்கை பயன்படுத்தி நம்மளுடைய கடையை அப்படியே அழகா பிரபலம் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஆமா எப்படி பண்ணுவ நீ அப்படின்றப்ப, இப்ப பாரு ஒரு சாம்பிள் காட்டுறேன் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா போனதுல வால்கான்னு சொல்லியிருப்பேன் இவங்களுடைய பேர். ஆக்சுவலி ஓல்சி அப்படிங்கிறது முழு பெயர், அதை கொஞ்சம் வாசிக்க ப்ரொனன்சியேஷன் வரல அப்படிங்கறனால அந்த இதை மாத்தி சொல்லிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க, இது கரெக்டா கொண்டு வந்துடுறேன். அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு நின்று, ஹலோ கைஸ், நான் தான் உங்களுடைய ஓல்சி பேசுறேன், இதோ உங்களுடைய ஆனியன் பில்லான நம்மளுடைய குய் பின்ஜுனும் இருக்காப்ல, எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடி நிக்கிறாங்க. எப்படி அப்படின்னு தலைவன் வந்து அப்படியே சூப்பர் அப்படின்னு சொல்லி டப்புன்னு கையை கீழே கட்டிடுறாப்ல. என்னையான்னு கேட்டா, ஆமா இப்படி எல்லாம் பேசினா உன்னைய வந்து பிசிக்கலா அபியூஸ் பண்ணுவாங்க, அதாவது வந்துட்டு தேவையில்லாத தப்பான கமெண்ட்லாம் வரும், நீ ரொம்ப ஹாட்டா பேசுற, அந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம் வருது. நம்ம வேற ஏதாவது வழியை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றாரு. அப்படியே பாத்தீங்க அப்படின்னா ஏன்ஷியன்ட் காலத்துல இருந்து இவங்க செஞ்சுக்கிட்டு வந்ததெல்லாம் காட்டுறாங்க. இவங்க அப்பவே வந்துட்டு இந்த இதுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ அங்க இருக்கிற ஒரு பொண்ணோட பிரச்சனையை தீர்க்க போய் அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா ஒரு தடவை குடிக்கிறதுக்கு ரெண்டு தடவை குடிச்சோன்னே மட்டையாயிருது, பார்த்தா ஜெயில போட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு ஆர்மி ஆபீசர் வர்றாப்ல. ஸோ அவருடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காகவும் இவங்க வந்து ஒரு இது மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ட்ரிங்க்ஸை நல்லா பாத்துக்கோங்க, இந்த ட்ரிங்க்ஸ்ல தான் விஷயமே இருக்குது. ஸோ இதை கொடுத்து தான் அவங்கள தூங்க வச்சு அவங்களுடைய கனவுகளுக்கு போய் இவங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறாங்க. அப்படியே இங்க காட்டுறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷமா நம்மளும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா இந்த ஒரு லட்சம் பேரை நம்மளால முடிக்கவே முடியல. முடிக்க முடியல. நீ வந்து தேவையே இல்லாம வந்து மக்கள் அதுல ப்ரெஷர் பண்றவனோட தான் முடிக்கிறதுக்காக அப்படிலாம் முடிக்க கூடாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இயற்கையாவே நம்மகிட்ட வரக்கூடிய பிரச்சனையை தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிறுத்துறா. அப்படி பண்ணா வேமா முடிக்க முடியாதுடா, கிட்டத்தட்ட ஐநூறு வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், சும்மா இருறா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அப்படியே இப்பதான் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. தோ இவர் தான் நம்மளுடைய ஹீரோ. இவர் சூப்பர் மார்க்கெட்ல பில் கவுண்டர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவுடைய முழு பெயர் பாத்தீங்க அப்படின்னா ஹான் கான் பீன். பட் இருந்தாலும் நம்ம வந்து வெறும் ஹான் மட்டும் கூப்பிடலாம் ஷார்ட்டா. நம்ம ஹான் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்க ஒரு கிழவி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா முட்டை எண்ணிக்கிட்டு இருக்கு. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது அப்படின்னு அவன் சொல்றான், இங்க பாருங்க பாட்டி, மொத்தம் அதுல இருபத்தி ஒன்பது தான் இருக்கும், ஒன்னு உடஞ்சிருச்சு. ஸோ நீங்க மூணு தடவை என்னனால எத்தனை தடவை என்னாலும் அதுல இருபத்தி ஒன்பது தான் வரும், வேணா கொடுங்க, உங்க கண்ணு முன்னாடி நானே எண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொட போகும்போது டக்குன்னு அந்த கிழவி வந்து அவனுடைய கையை அப்படி தொடுறது நிறுத்துறா அப்படின்னு. ஆனா அந்த நேரத்துல ஒரு பவர் சோர்ஸ் வந்து இவங்களை வந்து இது பண்ணுது. ஸோ அப்சர்வ் பண்ணோடனே அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோவோடைய பவர் என்ன அப்படின்னா இது எப்படி அவனுக்கு வந்ததுன்றதை இதை பத்தி சொல்லவே இல்லை. லேடிஸ் யாரா இருந்தாலும் நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சா போதும், டக்குன்னு வந்துட்டு அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் மட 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 மடன்னு ஒப்பிச்சிருவாங்க. இதுதாங்க நம்ம ஹீரோக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட பவரும் கூடங்க. கிழவி வந்து எப்பா என்னுடைய ரெண்டாவது மகன் ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு இருபத்தொன்பது வயசாச்சு, ஆனா இன்னும் வேலைக்கு போகாம இருக்கான், நான் வேற லேட் மேரேஜ் பண்ணிட்டேன், அதான் கஷ்டமா இருக்கு அப்படின்னு.
பாட்டிமா அவங்க பிரச்சனை புரியுது, எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அப்படியே வந்துட்டு டோக்கன் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னோடனே ஒரு லேடி வராங்க, ஒரு மிடில் ஏஜ் லேடி. அவங்க வந்து டக்குன்னு டோக்கனை கொடுக்கறதுக்கு லேசா ஒரு கட்ட விரல் தாங்க போடும். பொசுக்குன்னு அவங்க பாட்டுக்கு உண்மையை உளர ஆரம்பிச்சுவாங்க. ஆமா எனக்கு முப்பத்தாறு வயசாச்சு, ஆனா நான் என்னை விட ஏஜ் கம்மியா இருக்க ஒருத்தனை லவ் பண்றேன், அவனை வந்து ரொம்ப டீப்பா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா அது ரொம்ப சீக்ரெட், யாருக்குமே தெரியாது, அது அண்டர் வேர்ல்ட்ல புதைச்சி வச்ச மாதிரி இருக்கும், ஸோ யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் உளறாங்க. இதை கேட்டோன்னே ஐயோ என்ன பண்றது தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கான். எல்லாரும் ஒர்க்கை முடிச்சுட்டு நைட்டு பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருக்காங்க. அங்க வந்து மேனேஜர் வந்து இந்த மாசத்துடைய பெஸ்ட் எம்ப்ளாய் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்றாங்க. ஒரு பொண்ணு அலௌன்ஸ் பண்றாங்க. யாருன்னு தெரியுதா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை காட்டினால அந்த பொண்ணு தான். பரவாயில்லையே, அஞ்சு மாசமா வந்துட்டு மீட் விற்கிற பொண்ணே வந்து வின் பண்ணிக்கிட்டு இருக்கா, கங்க்ராச்சுலேஷன் மீரான், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவளுக்கு வந்து பொக்கே எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும் போல இருக்கு, அந்த மாதிரி பரிசு எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோவும் சூப்பர் அப்படின்னு கங்க்ராச்சுலேஷன் பண்றாங்க. நம்ம பவர்ஸ்னால நமக்கு சில நேரத்துல நல்லதும் நடக்கும், கெட்டது நடக்கும். அது மாதிரி இப்ப நம்ம ஹீரோக்கு ஒரு நல்லது நடக்கும் போது என்ன மேட்டர்னா, நம்ம ஹீரோ ஹானும் அவனுடைய நண்பரை பேசிட்டே இருக்கும்போது அந்த மேனேஜர் வருவாப்ல. ஸோ இவன் வந்து இல்ல இல்ல எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு ஓடிடுவான். அங்க ஓடின ஹான் இங்க ஒரு ஹோட்டலுக்கு வர்றாப்ல. என்னடா மேட்டர் பார்த்தா அங்க ஒருத்தனை மீட் பண்ணுவாரா, நல்லா கோட் ஷூட் போட்டு ஆளு ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கான், ஏதோ ஒரு பிசினஸ் விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்துட்டு கை கொடுக்கும்போது இல்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல நீங்க தான் வந்து அந்த இதுக்கப்புறம் மீட்டிங்க்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கூட தனியா வந்து பிசினஸ் பண்றப்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்ப நீங்க வந்துட்டீங்க, ஸோ இன்வெஸ்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லதாவே நடக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வெயிட் வந்து இவன் தண்ணி எடுத்து கொடுக்கும்போது தட்டி விட்டு போயிடுவாப்ல. நம்ம ஹான் தான் கொஞ்சம் இறக்க குணமாச்சே, டப்புன்னு கர்ச்சி எடுத்து கொடுக்கும்போது கை டச் ஆயிரும். ஹான் பாக்குறான், ஆஹா செத்தம்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சார் ஓகே தானே அப்படின்னோடனே கேட்ட குத்தத்துக்கு எல்லாத்தையும் உளறிடுறான். எதுக்கு இப்ப என்னை தொட்ட, எனக்கு உன்னை மாதிரி ரொம்ப கேவலமான ஆட்கள் தொட்டா பிடிக்காது அப்படின்றாரு. என்னடா இவன் வித்தியாசமா பேசுறானேன்னு பார்த்தா, ஆமாங்க இங்க பார், நம்ம கூட படிச்சதுலேயே நீ மட்டும்தான் ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு, மத்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஹை லெவல்ல இருக்கானுங்க, அவனுங்க எவன்கிட்டயாவது பணம் வாங்கலான்னு பார்த்தா ஒரு பையன் கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறான், நீ மட்டும்தான் எனக்கு மதிச்சு ஃபோன் பண்ண, நீ எடுத்துட்ட அப்படின்றப்ப பரவாயில்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நீ என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிருக்கே அப்படின்னு. ஃப்ரெண்ட்லியாவா, அதெல்லாம் இல்ல, ஜஸ்ட் உன்னைக்கு வந்து பணம் ஏமாத்தன்னு நினைச்சேன், அதுவும் இல்லாம உன்னை தான் ரொம்ப ஈஸியா ஏமாத்தவும் முடியும் அப்படின்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோ ஒரு செகண்ட் ஆடி போயிடுறாரு. அடா பாவி, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணலாம்னு சொன்னானே இப்படி ஒரு இதா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து சுயநினைவு வந்துருது. வந்தோடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் கிளம்புறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சே ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்பாட்டு புலம்பிட்டே போறான். நம்ம ஹானு வந்துட்டு சே இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உட்கார்றாப்ல. ஸோ அந்த ஸ்டாப்பிங்ல அங்க வந்து அந்த கொரியன்ல எழுதி இருக்கும், உங்களுடைய உண்மையான அன்பை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க, அது வந்து ரொம்ப அழகா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு உண்மையான அன்பு கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதை படிச்சு பார்த்துட்டு உண்மையான அன்பு ஆட போயா, இதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா எவன் மேல உண்மையான அன்பு வச்சாலும் நமக்கு மட்டும் எவனுமே வைக்க மாட்டாங்களே நம்ம மேல திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காப்ல. அந்த நேரத்தில் அங்கிட்டு யாரோ லேடி கத்துற சவுண்டு கேட்குது. என்னடான்னு பார்த்தா ஒன்னும் இல்லை, பெஸ்ட் எம்ப்ளாய் அவார்டு வாங்கின மீ ரான் அப்படிங்கிற அந்த பொண்ணு தான் வந்துட்டு செம்மையா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கு நடு ரோட்ல நின்று, ஐயோ எந்த டாக்ஸிக்காரனும் ஏற்ற மாட்டான், எல்லாம் அவனால அவனால அவனை முதல்ல கொல்லணும் அப்படின்னு போட்டு அலக்கா புலக்கான்னு வந்து புலம்பிக்கிட்டு இருக்குது. நம்ம ஹீரோவும் அதை நின்று பார்த்துக்கிட்டே இருக்காப்ல. அப்படியே மறுநாள் காலையில காட்டுறாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு எவ்வளவு அழகா அது பாட்டுக்கு நீட்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்பதாங்க கொஞ்சம் ஃபன்னாவும் இருக்கும், அதே நேரத்தில் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாவும் இருக்கும். ஒண்ணு இல்லை, இந்த பொண்ணு வந்துட்டு அங்க கிரில் பண்ணிக்கிட்டு இருப்பா. போர்க், அதாவது பன்றி கறின்னு சொல்லுவாங்க, அதை வந்துட்டு கிரில் மாதிரி வச்சு இது பண்ணிக்கிட்டு இருப்பா. ஸோ அந்த நேரத்தில் அங்க ஒருத்தன் வர்றான். வந்துட்டு அதை எடுத்து போட்டு வாங்க சார் வாங்க சார் சாப்பிடுங்க சார் அப்படின்னா அதை எடுத்து சாப்பிட்டு வந்துட்டு வாவ் சூப்பர் செம்ம டெலிசியஸா இருக்குது, அது உப்பு காரம்லாம் கரெக்டா போட்டிருக்கேன் அப்படின்னு. சார் இதுல வந்து நிறைய ஃபிளேவர்லாம் சேர்த்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லும் போது சரி சரி ஓகே ஓகே நிறுத்துமா, நீ வந்து நல்லா கிரில் பண்ணு, வேமா கிரில் பண்ணு அப்படின்னு. ஓகே சார் ஓகே சார்னு கிரில் பண்ணுது. டக்கு நீ வேணாம் பண்றப்ப இங்க குடுமா, நீ ரொம்ப ஸ்லோவா கிரில் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவன் கிரில் பண்ணும்போது சார் என்ன சார் இப்படி பண்றீங்க கொடுங்க சார் அப்படின்னு ரொம்ப மரியாதையா கேக்குது. இருந்தாலே என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ, நீ ரொம்ப ஸ்லோவா கிரில் பண்ற, இங்க பாரு இது வந்து சாம்பிளுக்கு தானே வச்சிருக்க, இதை சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதா, பேசாம மூடி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தையை விட்டுறான். உடனே அவ வந்து டென்ஷன் ஆகிறா, என்னடா அது இப்படி வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாரு இது என்னுடைய இடம், இங்க நான் ஒர்க் பண்றேன், தயவு செய்து அதை குடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வாங்குறா. அதாவது இந்த போர்க் பண்றதுக்காக ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். சோ அதை வந்து வாங்குறா. சொல்ல போனா இடுக்கின்னு சொல்லலாம் நம்ம தமிழ்ல. இவனும் கொடுக்காம வம்பு பண்ணி அவளை பிடிச்சி தள்ளி விட்டுறான். சோ அந்த நேரத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம குயின் பின்ஜின் வந்து அங்கிட்ட கிராஸ் ஆகிறாப்புல. பின்னாடியே பார்த்தா நம்மளுடைய வால்ஸையும் வந்துடுறாங்க. சோ ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அங்க வந்து நின்று பாக்குறான். இவங்களை கீழே தள்ளி விட்டனே சரி போய் காப்பாத்த போமேன்னு ஓடும் போது அந்த பொண்ணு கோவப்பட்டு எந்திரிச்சு அங்க இருக்கிற அந்த கறி இருக்கும்ல அதை எடுத்து தூக்கி போடும் பாருங்க. இவன் பொசுக்குன்னு கொறிஞ்சிருவான். படக்கு நம்ம ஹீரோவோட கன்னத்துல சப்புன்னு ஒரு அறை விழுகிற மாதிரி விழுகும். அவன் ஆத்தாடி அப்படின்ட்டு அம்மா என்ன வலி. இதை பார்த்தா அந்த பைத்தியக்காரன் என்ன பண்ணிடுறான்னா இந்தா உன்னோடது அப்படின்னு கொடுத்துட்டு உன்னைய மாதிரி கீழ்த்தரமான ஆளுங்க கிட்ட வந்து வாங்க வரேன் பாரு, என்னைய சொல்லணும், இங்க என்ன மில்லியன் கணக்குல சம்பாதிக்க போற, நீ எல்லாம் இருக்கலே ரொம்ப கீழ்த்தரமாரி, உன்னைய மாதிரி இல்லாதவங்ககிட்ட இதான் பிரச்சனையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மகா மட்டமா பேசிடுவான். அதுவும் இல்லாம உன்னை ரெண்டு கெட்ட வார்த்தையை வேற யூஸ் பண்ணிடுவான். இது அங்கிட்டு நம்ம கிராஸ் ஆகக்கூடிய ஓல்சியை வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆக்கிருது. படக்குன்னு பார்க்கணுமே, கழுத்தை பிடிச்சி அப்படி மேல தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டினோன்னு எல்லாரும் பார்த்து மிரண்டுருவாங்க. டக்குன்னு டேய் உன்னைய மாதிரி கீழ்த்தனமான ஆளுங்களுக்கெல்லாம் பொண்ணுங்கனாலே கேவலமா போச்சுல, நீ தாண்டா பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்க, அந்த பொண்ணு தன்னுடைய முயற்சியில முன்னுக்கு வர முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கா. முக்கியமான விஷயம் அவ யாரையும் ஏமாத்தல, சொந்த உழைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஆனா நீ டெய்லி வந்து அவளை ஏமாத்தி இங்க இருக்கக்கூடிய அந்த போர்க்கை சாப்பிட்டுட்டு இருக்க, நீ எல்லாம் பிச்சை எடுக்க கூட லாயக்கில்லடா அப்படின்னு சொல்லி ரொம்ப போட்டு நெருப்பாங்க. அப்புறம் டக்குன்னு தூக்கி போட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. இவரும் வந்துட்டு கிளம்பிடுவாரு. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே மிரண்டுருவானுங்க ஆல்மோஸ்ட். இவன் அப்பையும் பாருங்க எந்திரிச்சு அடங்காம எங்கடா அவன் சூப்பர்வைசர் அவனை கூப்பிடுறா கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாப்ல. சோ அவர் வந்து சார் சார் நான் இங்க தான் இருக்கேன் இங்க தான் இருக்கேன், சாரி சார் சாரி சார் மன்னிச்சுக்கோங்க சார் இங்க நடந்ததுக்கு சாரி சார் நான் பாத்துக்கிறேன் சார். ஏமா மீரான் என்னமா பண்ற நீ, ஆக்சுவலி ஆல்ரெடி உன் மேல அஞ்சு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா கண்டிப்பா வந்துட்டு உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாப்ல. வந்தோடனே என்ன எதுனே கேட்கல, படபடன்னு பேசுறான். திட்டுட்டு இங்க பாருமா முதல்ல மன்னிப்பு கேளுமா கஸ்டமர்ட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ இருந்துட்டு சார் சார் ஒரு நிமிஷம், அவர் தான் வந்து தேவையில்லாம இவங்களை கெட்ட வார்த்தையில திட்டினது, சோ அவரையும் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க இவங்களையும் மன்னிப்பு கேட்க சொல்லுவோம் அப்படின்றான். இதை கேட்டோடனே சூப்பர்வைசர் இங்க பாரு நீ சூப்பர்வைசர் இல்ல நான் சூப்பர்வைசரா, நான் சொல்ற மட்டும் தான் நீ கேட்கணும், நீ எல்லாம் வெறும் கான்ட்ராக்ட் ஒர்க்கர் தானே, நீ எல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறான். பட் இவங்க வந்து எந்த ஒரு மன்னிப்பு கேட்காம அவங்க பாட்டு கிளம்பி போயிடுறாங்க போட அப்படின்னு. அவன் இல்ல இல்ல நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சார் மன்னிச்சுக்கோங்க சார் மன்னிச்சுக்கோங்க சார் அந்த சூப்பர்வைசர் கேட்கறான். இங்க நம்மளுடைய பாரை காட்டுறாங்க, நம்மளுடைய குயின் பின்ஜின் தான் கேட்கறான்.
ஏன் இப்படி வந்துட்டு நீ பண்ண, நீ வந்து ஒரு ஐநூறு வருஷம் பழமையான ஒரு கோஸ்ட், அது மட்டும் இல்ல ரொம்ப மெச்சூர்டான பொண்ணாச்சு அப்படின்றப்ப என்னன்னு தெரியல எனக்கு அந்த நேரத்துல நான் என்னுடைய சுயநலம் விழுந்துட்டு பயங்கரமா கோவம் வந்துருச்சு அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ, சான்ஸே இல்லை அந்த மாதிரி இருக்கா அப்படின்றப்ப இல்ல இல்ல அவன் பேசின பேச்சுக்கு அவனை அங்கேயே ஏதாவது செஞ்சிருக்கணும், இருந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படின்றாங்க. இங்க நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு இருந்துச்சுல, அந்த பொண்ணு வந்து நடு ரோட்ல நிக்குது, ட்ரக் வேற வருது. இவன் போச்சுடா இவன் சூசைட் தான் பண்ண போறான்னு சொல்லிட்டு இவன் போய் அப்படியே குறுக்க நின்னோடனே ட்ரக் டிரைவர் எப்படியோ பிரேக் அடிச்சிடறாப்ல. அடிச்சோன்னே டேய் முட்டா பையல என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்க, ரெண்டு பேரும் சாகிறதுக்கு ஏன் வண்டி தான் கிடைச்சதா, போங்கடா அங்கிட்டு போய் விளாடுங்கடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு போறாரு. அந்த பொண்ணு வந்துட்டு ரொம்ப நன்றிங்க, என்னை மன்னிச்சிருங்க அதே நேரத்தில் அப்படின்றப்ப சரி சரி விடுங்க வாங்க நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டே பேசலாம்னு சொல்லிட்டு எங்க போறாங்க அப்படின்னா வேற யாரும் இல்ல நம்மளுடைய ஓல்சியோடைய அந்த கடைக்கு தான் போறாங்க. எங்க மிஸ்டீரியஸ் பாப்பா பார் இருக்குல்ல அந்த பாருக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம தலைவன் வந்துட்டு வேற ஏதோ மருந்து வாங்குறதுக்காக அங்க போயிருக்கான். அந்த கேப்ல இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தலைவன் வரவுமே எங்க போனீங்க என்னாச்சு அப்படின்றப்ப இல்ல இல்ல உங்களுக்கு வந்து பாருங்க அந்த தாடையில அடிபட்டு இருக்குது, அதுக்காக தான் மருந்து வாங்க போனேன் அப்படின்னு. ஏன் எதுக்காக இவ்வளவு செலவு பண்றீங்க அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டுங்க, ஒரு கொலிக்கா கூட இருந்து ஒர்க் பண்றப்ப இதை கூட செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைப்பேன், பாருங்க உங்களுக்கும் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா நம்ம ஹீரோவோட அதை தொடப்பும்போது டக்குன்னு அந்த கையை தொட்டுருவாங்க. தொட்டோன்னே எப்பயும் போல அந்த சக்தி மீண்டும் வந்துடும். சோ உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பல தடவை என்னோட ஸ்டோரியை கேட்டிருக்கீங்க, இப்ப கேக்குறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்கிற கேட்கிற அப்படின்றாங்க. ஆனா இதை வந்து நம்மளுடைய ஓல்சி வந்து கரெக்டா கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவ அப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறா, என் வாழ்க்கையில இந்த செக்ஸ் டார்ச்சர் மட்டும் போகவே இல்லை அப்படின்றப்ப என்ன சொல்றீங்க அப்படின்றப்ப ஆமா மிஸ்டர் பார்க் இருக்கான்ல அந்த நாய், அது எச்சக்கல நாய் அப்படி இங்க காட்டுறாங்க. அவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணிக்கிட்டே சொல்றாங்க, நான் கான்ட்ராக்ட் ஒர்க்கரா தான் இங்க ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து நிறைய ரூடான கஸ்டமர்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் நாங்க ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பர்மனன்ட் ஜாப்பே கிடைச்சது. மேனேஜரும் வந்துட்டு சூப்பர் பர்மனன்ட் ஜாப் கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டு சொன்னாப்ல, நானும் சந்தோஷப்பட்டேன். அது போக வந்து இந்த மாசத்துல பெஸ்ட் எம்ப்ளாயி நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ அப்பதான் அவன் வேலையவே காட்ட ஆரம்பிச்சான். உன் அப்பா அம்மா இறந்துட்டாங்கல்ல, எனக்கு தெரியும் நீ தனியா தான் இருக்கேன்னு, கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கையை பிடிச்சி இது பண்றான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வந்து அபியூஸ் பண்றதுக்காக வந்து ட்ரை பண்றான். அவங்களும் வந்துட்டு இல்ல இல்ல விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேக்கா கலரை பாக்குறாங்க. ஆனாலும் விட மாட்டேங்கிறான். அடிக்கடி இந்த மாதிரி வந்து அபியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். முதல்ல ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன், ஒரு பொண்ணை அவளுடைய பர்மிஷன் இல்லாம எவனா தொட்டானா அது மிகப்பெரிய தப்பு. அது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெரிய வைலன்ஸ். ஸோ அதே மாதிரி தான் இங்க இவளுடைய பர்மிஷன் இல்லாம இவளை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து தண்ணி அடிச்சுட்டு பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டு ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுறா. ஸோ சொல்ல ஆரம்பிக்கிறா, எனக்கு பிடிச்சி நான் ரொம்ப லைக் பண்ண பீரே கடைசியில நான் குடிக்க முடியாம ஆயிருச்சு, இப்பெல்லாம் எனக்கு மைண்டே இது கிடையாது, எப்ப பார்த்தாலும் சோகத்துல இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறா. ஸோ இதை கேட்டோன்னே இவங்க வந்துட்டு ச்சே இந்த மாதிரி நாய்ங்களாம் எங்க இருந்தா வருதுன்னு தெரியல, அவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும் அப்படின்றாங்க. இவங்களும் வந்துட்டு இல்ல அவனுடைய கையில தான் வந்து என்னுடைய வேலையே இருக்கு, ஒரு வேளை நான் ஏதாவது சொன்னேன் செஞ்சேன் அப்படின்னா டக்குன்னு என்னுடைய பர்மனன்ட் ஜாபே புடிங்கிருவான், என் லைஃபே போயிடும் அப்படின்னு புலம்புறாங்க. கவலைப்படாத நீ அவனை ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட முடிச்சிடறாங்க. நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.